எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சனிக்கிழமையில் காகத்திற்கு இந்த உணவு வையுங்கள், சகல துன்பங்களும் பறந்தோடும், பணம் பெருகி கடன் அடையும், அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது எல்லோருடைய டவுட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே காக்காவுக்கு உணவு வைக்கலாமா, சாப்பாடு வைக்கலாமா அப்படின்றது. ஏன்னா கா காகத்தை வந்து எப்பவுமே அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம விரும்பி கூப்பிடுவோம் இல்லைங்களா? நிறைய பேர் அது ஒரு செய்யறது உண்டு. ஒரு பேச்சு பராக்கில் சொல்கிறது கூட உண்டு. என்னென்னா, அவன் எச்சில் கையால் கூட காக்கா ஓட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாப்பிட்டுட்டு இருக்கும் போது கையில் சாதம் ஒட்டியிருக்கும் இல்லைங்களா? அப்போ காக்காவை அந்த கையால் விரட்டும் பொழுது அந்த சாதம் கீழே செதறிடும், அந்த காக்கா எடுத்துடும் அப்படின்றதுக்காக, நமக்கு அந்த சாப்பாடு கிடைக்காத போகும் அப்படின்றதுக்காக சொல்லுவாங்க. அந்த பழமொழியை செய்வாங்க. ஒரு சிலர் கஞ்சத்தனமாக இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுவோம். நம்ம எல்லாருமே அது சொல் வழக்கில் சொல்கிறது உண்டு தான். ஆனால் நம்மளுக்கு முன்னோர்கள், நம்ம வீட்டில் யாரும் மாமியார் மாமனார் இல்லைன்னா மட்டும்தான் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணுன்றது கிடையாது. பொதுவாகவே பறவைகளுக்கு உணவு நம்ம கொடுத்துட்டு வந்தோன்னா நம்மளுடைய சகல பாவங்களும் தொலையும், துன்பங்கள் பறந்தோடும். எப்பவுமே நம்ம பறக்கிற பறவைகளுக்கு, ஏன்னா அதுங்களுக்கு கேட்க தெரியாது. காக்காவாவது பாருங்களேன், வந்து உட்காந்து நம்ம வீட்டில் உட்காந்து கரையும், நம்ம வீட்டை பார்த்து கரையும். அப்போ அமாவாசை அமாவாசை தான் சாப்பாடு வைக்கணும்னு கிடையாது. அதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு நிறைய டவுட் என்னென்னா, கிருத்திகை கும்பிட்றோம், அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறோம், பொங்கல் கும்பிட்றோம், எல்லா விசேஷமும் எடுத்துப்போம். விநாயகர் சதுர்த்தி வருது இப்போது, அதுக்கெல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பாடு கும்பிட்டு அடுத்த நிமிஷம் காக்காவுக்கு தான் போய் ஒரு சிலர் வைப்பாங்க. ஆனால் அது ஒரு அது ஒரு சிலர் சொல்வதுண்டு என்னென்னா, அந்த முன்னோர்களுக்கு படைக்கிறது மட்டும்தான் சாப்பாடு சாமி கும்பிட்ட உடனே கொண்டு போய் காக்காவுக்கு வைக்கணும், இதுக்கெல்லாம் நம்ம வைக்க தேவையில்லை அப்படின்வாங்க. ஆனால் காலையில் எழுந்த உடனே இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, அதுக்குன்னே இப்போ பாருங்களேன், காக்கைக்கு இனிப்பு பிஸ்கெட்டு கொடுங்க, கடன் அடைஞ்சிடும், உங்களுக்கு கடனே இல்லாமல் போகும் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு காக்காய்க்குன்னே பிஸ்கெட்டு விற்கிதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அது என்னென்னா அஞ்சு ரூபா பாக்கெட்டு, அதை வாங்கின்னு வந்து வச்சுக்கிட்டு காக்காய்க்கு தினந்தோறும் பிஸ்கெட் வைக்கிறவங்க உண்மையாக சொல்கிறேங்க, அது வந்து கோதுமை கலந்துருக்கும் கண்டிப்பாக. அதனால் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில். இப்போ நான் படத்தில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதிர்ஷ்ட தேவதை இவங்க ஆந்தைய பக்கத்தில் வச்சுருக்காங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது உண்டு, ஆந்தைய ஆந்தை அலறும் அப்படின்ட்டு சாபம் விடும் போதெல்லாம் ஒரு மாதிரி சண்டை போடும் போதெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, உன் வீட்டில் கோட்டம் கூவை ஆந்தை அலற அப்படின்னுவாங்க. அந்த மாதிரிலாம் ஈ நீங்கள் ஒரு தனம் கூட யோசிக்காதீங்க. இந்த படம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா, விஷ்ணு பகவானோட மகாலட்சுமி உட்காந்துருக்குறாங்க, அதிர்ஷ்ட தேவதை, இது கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கூட வணங்குங்க, நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும்.
சும்மாவே இருந்தால் அதிர்ஷ்டம் அடிக்காது, வேலை செய்ய வேண்டும். அதே மாதிரி பூஜைக்கான ஒரு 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 வழிமுறையாவது நம்ம வீட்டில் இருக்கணும். பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தினந்தோறும் கற்பூரம் காட்டுவாங்க சுவாமி படத்துக்கு. அது உங்களால் முடியலைன்னா கூட பரவாயில்ல, விளக்கேற்றி வைங்க. அந்த மாதவிடாய் சமயத்தில் மட்டும் விட்டுருவோம். இப்போது சனி பிரதோஷம், இன்றைக்கி சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. முடியலைன்னா கூட நான் பார்க்குறேன், வீல் சேரில் உக்காந்துக்கிட்டு கோவிலுக்கு வராங்க முடியாதவங்க. அவங்களால நடக்க முடியாதவங்கள தூக்கி வீல் சேரில் உட்கார வச்சு அவங்க கேட்பாங்க போல இருக்குது, என்னை கோவிலுக்கு கூட்டுட்டு போன்னு. அப்படி இருக்கிறவங்களே கோயிலுக்கு வர்றேன்னு சொல்லும் பொழுது நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம கை கால் நல்லா இருக்குது, எனக்கு இந்த வாழ்வு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லவாது நம்ம கோவிலுக்கு போயிட்டு வர வேண்டும். இப்போ காக்காய்க்கு இந்த இனிப்பு பிஸ்கெட்டு வச்சா கடன் அடையும் அப்படின்னு சொல்லிட்டோம். சனிக்கிழமைனாலே ஒரு விஷயத்தை கம்பல்சரி செய்யுங்க. பெண்கள் வந்து சுமங்கலி பெண்கள் வெள்ளிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும். மற்றவர்கள், மற்ற ஆண்கள், குழந்தைகள் என்ன ஞாயிற்றுக்கிழமை தேய்ச்சி குளிக்கிறாங்க. அது வந்து தவறான ஒரு செயல். எண்ணெய் தேய்ச்சி ஞாயிற்றுக்கிழமையில குளிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையில தேய்ச்சி குளிங்க. வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அந்த நல்லெண்ணெய் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காலத்திலலாம் நம்மளாம் பேசுகிறது உண்டு, வைத்தியங்கிட்ட கொடுக்கறத வாணியங்கிட்ட கொடுன்னு சொல்லுவாங்க வார்த்தை. வாணியன்னா வாணிய செட்டியார் என்பவங்க எண்ணெய் தயார் பண்ணுறவங்க, அவங்க அவங்கள்ட்ட கொடு அப்படின்னு வாங்க அந்த வார்த்தைக்கு. அந்த எண்ணெய் அது வந்து அப்போல்லாம் ஒரிஜினல் எண்ணெய். ஏன்னா இப்போயும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்லாம் வந்துடுத்து. கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தால் கூட அந்த எண்ணெயை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி விளக்கேற்ற கூட நல்ல எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுங்க. தெய்வத்துக்கு நம்ம பண்ணுற கைங்கரியம் நினச்சி செய்யுங்க. சரி, இது பண்ணுறோம். காக்கைக்கு என்னம்மா சாப்பாடு வைக்கணும்? இப்போது நான் காலையில் எழுந்த உடனே இந்த சாப்பாடை வைக்கலாமா? வைக்கலாம், தாராளமாக நீங்கள் காக்காய்க்கு இந்த சாப்பாடு. சில நேரம் காக்கை எடுக்க மாட்டுதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வச்சுட்டு வந்துருங்க. உங்கள் எதிர்க்கே அது எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒளிஞ்சிருந்து பார்க்கணும். காக்கா சாப்பாடை எடுக்கிற அந்த அந்த சகுனம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம். காக்கை குளிக்குது இல்லைங்களா, அது மிக மிக நல்ல சகுனம். நம்மளை நோக்கி பறந்து வருது இல்லைங்களா, அதுவும் மிக மிக நல்ல சகுனம். காக்கைகளுக்கு நிறைய காக்கை சகுனமே இருக்குது. அந்த மாதிரி காக்கை நம்மளை வீட்டை கீழே தலை குனிஞ்சி கரையும், அந்த மாதிரி பண்ணாலும் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. சரி, முடிஞ்சால் சாதம் வந்து காலையில் வடிச்சிட்டிங்கன்னா அந்த சாதத்தை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நைட்டே வடிக்கிற சாதத்தில் கொஞ்சம் சாதத்தை தனியாக எடுத்து தன் இல்லைன்னா நம்ம தான் எப்பவுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, சமையலறையில் நான் இரவு நேரத்தில் கொஞ்சம் சாதத்தை போட்டு தண்ணி ஊற்றி வைங்க. நிறைய பேர் அதில் டவுட்டும் கேட்குறாங்க, உப்பு போட்டு வைக்கணுமாமான்னு. உப்பு போட்டு வைக்க தேவையில்ல, சும்மா தண்ணி ஊற்றி மூடி வச்சாலே போதும். பக்கத்தில் கல்லுப்பு அந்த ஜாடி எடுத்தது பக்கத்தில் வச்சுட்டு இது ஒரு வேலையாகவே செஞ்சுட்டு போய் படுங்களேன். நிச்சயமாக நம்ம வீட்டில் அந்த வறுமை, அந்த வறட்சி, பணத்துக்கு கஷ்டம், இதெல்லாம் எதுவுமே இருக்காது. சரி, இப்போ என்ன பண்ணணும், அந்த சாதத்தை எடுத்து பழைய சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பறவைகளுக்கு தானே கொடுக்க போகிறோம். அதே வந்து வேறு யாருக்கும் அந்த அன்னத்தில் தண்ணியில் ஊறின அன்னம் என்பது தேவாமிர்தத்துக்கு சமம். இப்போ அந்த சாதத்தை வெளிநாட்டில் பாக்கெட் போட்டு விற்கிறாங்க, டப்பா போட்டு விற்கிறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பர காட்டுறாங்க. அந்த மாதிரி அந்த அன்னம் வந்து ஐஸ்வர்யமான ஒரு சாப்பாடு. அது இரவு நம்ம வீட்டில் தங்கின சாப்பாடு. அதனால் அந்த சாதத்தை காக்கைக்கு வைக்கலாம். இப்போது நீங்கள் நினைப்பீங்க, அம்மா எங்கள் வீட்டில் காக்கா வந்து சாப்பாட்டை எடுக்க மாட்டுதுமா, மிக்சர் வச்சா எடுக்குது, பிஸ்கெட் வச்சா எடுக்குது, இப்போ நான் என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சாதத்து கூட நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக காக்கா எடுக்கும். அந்த சாதத்து கூட ஒரு அஞ்சு எள்ளு, ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப கருப்பாக இருந்தால் காக்கா கிட்ட கூட வராது. ஒரு அஞ்சு எள்ளு இல்லை ஏழு எள்ளு பதினோரு எள்ளு எண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு அரை கொஞ்சம் ஒரு சிட்டிகை எள்ளு அதில் போட்டுட்டு தயிரை ஊற்றுங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போடுங்க. போட்டுட்டு தயிர் முக்கியம் அந்த சாதத்தில். தயிர், எள்ளு, அப்புறம் அது கூட கொஞ்சம் வெல்லம் ஒரு துளி, அது எல்லாம் பெனஞ்சி நீங்கள் வைக்கும் பொழுது ஒரு தடவை ருசி பார்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெல்லம் போட்ட சாதம் கொஞ்சம் வெல்லம் போடுங்க, அது டேஸ்ட்டு பார்த்துருச்சுன்னா திரும்ப திரும்ப நம்மகிட்ட வந்து கேட்கும். சனிக்கிழமை தான் இல்லை, தினந்தோறும் இதை வச்சு பாருங்கள், நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அதே மாதிரி அது மேலே பிஸ்கெட்டை கூட நொறுக்கி போட்டுருங்க. பிஸ்கெட்டோட சேர்த்து அந்த சாதத்தையும் சாட்டுறோம். அப்போ அந்த காக்கா அந்த சாதத்தை எடுத்துக்கும் பொழுது நம்ம நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, சனி பகவானின் வாகனம் காகம் அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு எந்த துன்பங்களும் வராதுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க, நம்மளுக்கு எந்த நோயும் வராது. அதே மாதிரி பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, கடன் அடையும். கடன் க படிப்படியாக அடையிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை இதை நீங்கள் மறக்காமல் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பெண்களுக்கு சொல்லலை, ஆண்களுக்கு. பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, கைம்பெண்கள் சனிக்கிழமை தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமா? கண்டிப்பாக சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தாதான் அவங்களுக்கு நல்லது. சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க குளிக்க ஐஸ்வர்யம் பெருகும் நம்ம வீட்டில். நீங்கள் காகத்துக்கு இந்த உணவை வச்சு கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு நான் வேண்டிக்கிறேன் என்னோடய கடவுள்கிட்ட. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, தெய்வத்துக்கிட்ட நான் வேண்டிப்பேன் கண்டிப்பாக. நான் வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.